நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். P R K Abdullah I A S அகாடமி கள்ளக்குறிச்சி, நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல்கள் மற்றும் ஆசிரியர் பெயர் வந்து part two வீடியோ வந்து கேட்டிருந்தீங்க. சில பார்ட் ஒன் வீடியோவில் நிறைய பேர் வந்து நல்லா சூப்பராக பார்த்துருந்தீங்க. பார்ட் ஒன் வீடியோ வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதனால் part two வீடியோ கண்டிப்பாக கொடுன்னு கேட்டதுனால இந்த வீடியோ பதிவு நான் உங்களுக்காக மேற்கொள்கிறேன். அதுமாதிரி வந்து பார்க்காதுங்க, பார்ட் ஒன் வீடியோ பார்க்காதுங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிங்க. இது part two வீடியோ. அடுத்ததில் வந்து வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை கிட்டத்தட்ட ஒரு இருபது இயர் shortcut டு அழகாக வந்து பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்க்குறப்ப சூப்பராக அழகாக உங்களுக்கு புரியும், சரிங்களா? ஓகேங்க. அதாவது எழுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எடுத்துகிட்டு இந்த முதல்வன் படம் எல்லாத்துக்குமே shortcut உங்களுக்கு தெரியும். முதல்வன் படத்தில் என்னது, தமிழ்நாடு இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டை சரிங்களா எட்டாத சரிங்களா எட்டாத உயரத்துக்கு ஒரு ஆள் கொண்டு வராரு அப்படின்னா முத முதல்ல அதாவது தமிழ்நாடு எட்டாத ஒரு புதிய ஒரு தமிழ்நாடாக மாற்றுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதல்வன் படத்தில் நான் ஒரு நாள் முதல்வராக எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எட்டாவது வளர்ச்சி கொண்டு வரேன், ஒரு நாள் முதல்வராக கொடுங்கன்னு சொல்லிட்டு எட்டு ஒன்று எண்பத்தொன்று ஞாபகம் வச்சணும். ஒரே ஒரு நாளில் பெரிய அளவில் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு புதிய தமிழ்நாடாக மாற்றுவார், புதிய ஒரு உரையை வந்து ஏற்றுவார் அப்படி மாதிரி தான் முதல்வன் படம் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஆதவன் படம்னு சொல்லிட்டு ஒன்று தெரியும். சில ஆதவன் படம் அப்படின்னா சூர்யா படம். சூர்யா படம் ஆதவன்னாவே சூரியன், சூர்யா அந்த சூரியன் அப்படின்னாவே எத்தனை மணிக்கு வரும்? கரெக்டாக ஒரு ஏழு மணிக்கு ஓப்பன் ஆகும், எட்டு மணிக்கு வந்து க்ளோஸ் ஆகும், சரிங்களா? ஏழு டு எட்டுக்குள்ளே தோற்றம் சொல்கிறேன், ஏழு டு எட்டு மணிக்குள்ளே உங்களுக்கு என்ன ஆகிடும், ஆதவன்னா சூரியன், அந்த சூரியன் வந்து தோற்றம் அளிக்கும். இதில் வந்து யார் நடிச்சிருப்பா அப்படின்னு நயன்தாரா நடிச்சிருப்பாங்க. அப்போ இப்படி தான் ஞாபகம் வச்சணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆதவன் அப்படிங்கிற மாதிரி. சில ஆதவன்னா பகல் முதல்ல வந்து இரவு வரும். அப்போ சூரியன் வரப்போ எத்தனை மணி இருக்கும்? ஏழு எட்டு ஏழு எட்டு மணி இருக்கும். நடித்தது நயன்தாரா. இந்த ஏழு எட்டு ஒம்பது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பார்க்கணும், சரிங்களா? அந்த ஆதவன் அப்படிங்கிறது நம்ம என்னன்னு சொல்லி நம்ம shortcut டில் உள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த சமுத்திரம்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து பார்த்துருப்பீங்க. சமுத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். அந்த படம் வந்து சரத்குமார் நடிச்சிருப்பார். அது நைன்டி கிட்ஸ் காலத்தில் அந்த படம் வந்து வந்துச்சு. நைன்டி கிட்ஸ்னால் நைன்டி கிட்ஸ்லாம் ரொம்ப அந்த படம் தெரியும். அந்த படத்தில் வந்து பலாப்பழம், வாழைப்பழம், அதுமாதிரி மாதுளம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பழமும் தன் தங்கச்சிக்கு வந்து வாங்கிட்டு போவாங்க. சமுத்திர படம் வந்து நைன்டி கிட்ஸ் படம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுட்டா போதும், சரிங்களா? ஓகேங்க. நெக்ஸ்ட்டு வந்து shortcut வந்து உள்ளே போய் நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம், ஃபாலோ பண்ணி பாருங்கள், பக்காவாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த விஜயகாந்த் இருக்காருங்களா, விஜயகாந்துக்கு வந்து ரெண்டு ரெண்டு பசங்க இருக்காங்க. அந்த ரெண்டு பசங்க தான் சில நேரங்களில் சில ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த ரெண்டு பசங்க தான் அதை வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த எழுந்திருக்க முடியாத டைமில் விஜயகாந்த் ரெண்டு பசங்க தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ விஜயகாந்த் ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, முடியாமல் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு, உங்களுக்கே தெரியும். நல்ல ஒரு மனிதர், சரிங்களா? அது ஒரு shortcut நான் வச்சுக்கணும். ரெண்டு பசங்க ஹெல்ப் பண்ணுவாங்க எழுந்திருக்க முடியாத டைமில். இது ஃபாலோ பண்ணிங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், பக்காவாக இருக்கும், ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம part two வீடியோவில் எதுலேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எழுபத்தி ஒன்று முதல், சரி. நம்ம ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோவில் இது ஃபுல்லாகவே நம்ம முடிச்சிட்டோம், சரிங்களா? இது ஃபுல்லாகவே நம்ம டிக் அடிச்சுக்கிறேன். இது வந்து முடிச்சாச்சு, சரிங்களா?
இப்போ நம்ம வந்து part 2 வீடியோவில் எழுபத்தி ஒன்று முதல் பார்க்க போகிறோம். எழுபத்தி ஒன்று வரையும் பார்க்க போகிறோம். எழுபத்தி ஒன்று ஃபஸ்ட்டு shortcut என்னென்னா, இந்த ஏழு ஏழுன்னு வருது இல்லைங்களா, எல்லாமே ஏழு ஏழுன்னு வருது. அந்த ஏழில் எழுபத்தி ஆறு அப்படிங்கிறது தான், எழுபத்தி ஆறு அப்படிங்கிறது வழங்கப்படவில்லை. ஏழு ஏழுனா எழுந்து அப்படின்னு நான் வச்சுங்க. இப்போ எழுந்து வா அப்படின்னாவே ஏழு, எழுந்து வா அப்படின்னா ஏழு அப்படின்னு நான் வச்சுக்கலாம். இந்த எழுபத்தாறு மட்டும் வழங்கப்படவில்லை. ஏழு யாருமே எழுந்து வரல, யாருக்குமே வழங்கலை. அதான் யா யா ஆறுனாவே யாருக்கும் வழங்கப்படவில்லை. எழுபத்தாறு யாருமே கை தூக்கலை. இப்போ சாகித்ய அகாடமி யாருக்கு வேணும், எழுந்து வாங்கன்னு சொல்கிறேன், எழுந்து யாருமே வரல. அதான் ஏழுனா எழுந்து யாருமே வரலன்னா ஆறு, எழுபத்தாறு. இது மட்டும் தான் வழங்கப்படவில்லை, மீதி எல்லாமே வழங்கிட்டாங்க. சரிங்களா? எழுபத்தாறு மட்டும் வழங்கப்படவில்லை. சரி, யார் யாரெல்லாம் எங்கெங்கே எழுந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ எழுபத்தி ஒன்று எழுந்து போய் சமுதாய வீதியை போய் பார்த்தா வீதி ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு நான் வச்சுங்க. இப்போ உங்கள் ஊரில் இருக்க வீதி எப்படி இருக்கும்? ரொம்ப அந்த மழை காலத்தில் ரொம்ப மோசமாக இருக்கும், டிச்சு, அந்த வீதி சரி இருக்காது, குப்பையும் கூலமாக இருக்கும். அதான் பார்த்த சாரதி வந்து எழுந்து போயிட்டு ஒரு வீதியை போய் பார்த்தாரு. அந்த ஒரு வீதி அவங்க வீ அவங்க இருக்க ஒரு வீதியும் எப்படி இருக்குது, சமுதாய வீதி ரொம்ப மோசமாக இருக்குது. ஒன்று ஒன்று என்ன பண்ணுறாரு, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அப்படிமாரி எழுபத்தி ஒன்று கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஏழரை அப்படிமாரி தான் shortcut. சரிங்களா? நான் பார்த்த சாரதி என்னத்தை பார்க்குறாரு, சமுதாய வீதியை பார்க்குறாரு, எழுந்து போய் பார்க்குறாரு. ஏழு ஒன்று. அந்த ஒரு வீதி எப்படி இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குது. அந்த ஒரு வீதியை மாற்றுறதுக்கு ரொம்ப பாடுபடுறாரு அப்படின்னு நான் வச்சுக்கலாம். எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டுனா விஜயகாந்த்னா ஜெயகாந்த். விஜயகாந்த் இப்போ தான் சொன்னேன். விஜயகாந்தனுக்கு சில நேரங்களில் அவரால் எழுந்திருக்க முடியாது. எழுந்திருக்க முடியாதுன்னா ஏழு. அந்த டைமில் ரெண்டு ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு ரெண்டு பசங்க தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதான் ஏழு ரெண்டு. சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிறது விஜயகாந்த். அதுக்கு தான் வந்து சாகித்ய அகாடமி நூல் விருது கொடுத்தாங்க. அந்த டைமில் ஹெல்ப் பண்ணுறது ரெண்டு பசங்க தான் ஞாபகம் வச்சுக்கணும். ஏழு ரெண்டு எழுபத்தி ரெண்டு. அதேமாதிரி வந்து எழுந்து போய் பார்த்தது, அதேமாதிரி எழுந்து எழுந்து தான் சொல்லியிருக்கேன். அதுமாதிரி வந்து காலையில் ஏழு மணிக்கெலாம் எழுஞ்சி, சரிங்களா, மூணு வேளையும் தண்ணி ஊற்றுவர் யாருன்னு கேட்டால் அந்த வேருக்கு வந்து கிருஷ்ணன் வந்து அந்த தண்ணி ஊற்றி அந்த ஒரு செடி வந்து காப்பாற்றுறாரு. சரிங்களா? அந்த வேறு அப்படின்னாவே ஏழு மணிக்கெலாம் எழுந்து அப்படின்னு நான் வச்சுங்க. எழுந்து போயிட்டு, அதான் எழுந்து போய், எழுந்து போய்னா ஏழு, எழுந்து போய் மூணு வேளையும் தண்ணி ஊற்றி ஒரு செடியை காப்பாற்றுறது யாருன்னு கேட்டால் ராஜம் கிருஷ்ணன். அந்த கிருஷ்ணன் அப்படிங்கிறது யாருக்கு தண்ணி ஊற்றுறாரு, வேருக்கு தண்ணி ஊற்றுறாரு. வேறுனாவே என்ன வந்துடும், வேர் தண்டு இலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயாலஜி கூட படிப்போம்ல, வேர் தண்டு இலை அப்படின்னாவே அந்த மூணு, அந்த மூணுத்துக்குமே தண்ணி தண்ணி வந்து அந்த செடி கரெக்டாக தண்ணி ஊற்றி அந்த செடியை காப்பாற்றுறாரு அப்படின்னு நான் வச்சிருவோம். சரிங்களா? வேர் தண்டு இலை அப்படின்னாவே மூணு, எழுந்து போய் அந்த மூணு மூணு பாகங்களுக்கும் நீர் பாய்ச்சுறாரு அப்படின்னு நான் வச்சிடும். வேர் தண்டு இலை எழுபத்தி மூணு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு திருநா திருநாவுக்கரசு காலைல ஏழு காலைல வந்து எழுந்து நாலு மணிக்கெலாம், அதை எழுந்துனா ஏழு, நாலு மணிக்கெலாம் என்ன பண்ணுவார் திருநாவுக்கரசு திருக்குறளோட நீதி வந்து படிப்பார். அப்போ திருநாவுக்கரசு நாவால் படிக்கிறார். நாவால் படித்தா திருநாவுக்கரசர். எழுந்துனா ஏழு, நாலு மணிக்கு எழுந்தது எத்தனை மணிக்கு, நாலு மணிக்கு எழுந்து என்ன படிக்கிறார், திருக்குறள் நீதி படிக்கிறார் நாவால் திருநாவுக்கரசர். நெக்ஸ்ட் எழுபத்தி அஞ்சு. எழுபத்தஞ்சுனா முக்கால் வயசு நம்ம படிப்போம். சரிங்களா? தற்கால தமிழ் இலக்கிய தற்கால தமிழை சரியாக பேசலை அப்படிங்கிறதுனால சரிங்களா? அப்போ வந்து யார் யாரெல்லாம் எழுந்து எழுந்துறீங்க, தற்கால தமிழ் யார் வந்து யார் சரியாக பேச தெரியாது அப்படின்னு சொல்லி எழுந்துருக்க சொல்கிறாங்க. எழுந்துரு சொல்லி அஞ்சு ரூபா வந்து தண்டனை தொகை வாங்குறாங்க அப்படின்னு நான் வச்சுக்கலாம். அஞ்சு ரூபானா ஃபைனு, தண்டனை தொகை அஞ்சு ரூபா. எழுபத்தஞ்சு எழுந்தவங்க எல்லாத்துக்குமே அஞ்சு ரூபா ஃபைனு. தற்கால தமிழை சரியாக பேசாமல் இருந்தனால அவங்களுக்கு தண்டனை அப்படின்னு நான் வச்சுக்கலாம். அதெல்லாம் முக்கால்வாசி பேர் வந்து முக்கால் அப்படின்னாவே கால்னு வருதா, முக்கால்வாசி பேர் தற்கால தமிழை பேச மாட்டாங்க, அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். தற்கால தமிழை சரியாக பேச உச்சரிக்க முடியாதவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். தண்டாயுதம் தற்கால தமிழ் இலக்கியம் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. எழுபத்தஞ்சு முக்கால்வாசி பேர்னா எழுபத்தஞ்சு. எழுபத்தாறு வழங்கப்படவில்லை, யாருக்கும் வழங்கப்படலை எழுபத்தாறு. நெக்ஸ்ட் எழுபத்தி ஏழு. சரிங்களா? எழுபத்தி ஏழுனாவே ஏழு ஏழு அப்படின்னு இருக்கு இல்லையா? எழுந்து போய் பார்த்தா அந்த ஏரியா ஃபுல்லாக ஏழரையாக இருக்குது. குருதினா ரத்தம் தானே, ரத்தம் ஆறாக போயிட்டுருக்கு. இந்திரா இந்திரா காந்தி போய் என்ன பண்ணுறாங்க, அவங்கள போய் பார்க்குறாங்க. பார்க்குறப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்களுடைய மகன் வந்து ராஜீவ்காந்தி வந்து இறந்துருக்காரு அப்படின்னு நான் வச்சுக்கலாம். குருதி ரத்த ஆறு ஓடிட்டுருக்கு. எழுந்து போய் பார்த்தா ஏழரை நடந்திருக்கு, எழுபத்தி ஏழு அப்படின்னு நான் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் எழுபத்தெட்டு. எழுபத்தெட்டுனா எப்படி எப்படி நான் வச்சுலாம்னா, வெளியே எங்குமே எழுந்து போகாமல் கை வலிக்க வலிக்க, அதான் வள்ளிக்கண்ணன் கை வலிக்க வலிக்க கண்ணன் என்ன பண்ணுறாரு, புதுகவிதை எழுதுனால அது வளர்ச்சி பெற்றது. அப்போ எட்டாவது உயரத்துக்கு அந்த புதுகவிதை வளைஞ்சது வளர்ந்தது அப்படின்னு நான் வச்சேன். ஏழு எட்டு எழுந்திருக்காமல், அதான் ஏழு எழுந்திருக்காமல் வள்ளிக்கண்ணன் கை வலிக்க புதுகவிதை எழுதுனால தான் வளர்ச்சி பெற்றது. இப்போ அந்த புதுக்கவிதை எட்டாவது வளர்ச்சி பெற்றதுன்னா ஏழு எட்டு எழுந்திருக்காமல் கவிதை எழுதுனால எட்டாவது வளர்ச்சி பெற்றது புதுக்கவிதை. அப்போ எழுபத்தெட்டு. சரிங்களா? ஓகே, இப்போ நல்லா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பார்க்கலாம். எழுபத்தெட்டு பார்த்துட்டுங்களா? இப்போ எழுபத்தி ஒன்பது எழுபத்தொன்பது பாருங்கள். தி ஜானகிராமன். ஜானகிராமன் எப்பவுமே சரி வைத்தியம் அப்படிங்கிறது சரிங்களா. ஜானகி வந்து எழுந்து போய் எப்போ வைத்தியம் பார்ப்பார் அப்படின்னா கரெக்டாக அந்த நயன்னாவே நவக்கிர நவமி அன்றைக்கி தான் வைத்தியம் பார்ப்பார். எப்பவுமே நம்ம அமாவாசை பாட்டி நவமி அன்றைக்கெலாம் மருந்து கொடுப்பாங்க, வைத்தியம் கொடுப்பாங்க ஊரில். சரிங்களா? அப்போ நவமி அன்றைக்கி வைத்தியம் பார்க்குறது யாருன்னு கேட்டால் நவமினா நயன் அர்த்தம். எழுந்திரிச்சு நவமி அன்னைக்கு என்ன பண்ணுவார், காலையில் எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு நவமினா நயன் அர்த்தம். நவமி நயன். நவமி அன்னைக்கு வைத்தியம் மருந்து பச்சை மருந்து கொடுப்பாரு. யார்? ஜானகி. ஜானகி வந்து வை சக்தி கொடுத்து வைத்தியம் பார்ப்பார். நவமி அன்னைக்குன்னா நயன் அப்படின்னு நான் வச்சுக்கணும், நயன். நெக்ஸ்ட்டு எண்பது. எண்பதுனாவே கண்ணதாசன் எழுதிய சேர்மன் காதலி அவங்களுக்கு எண்பதுக்கு எண்பதில் வந்து சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்காங்க. அப்போ கண்ணதாசன் அப்படின்னாவே எப்படி நான் வச்சலாம் அப்படின்னா எண்பதுனா சேர்மான் காதலியா. சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சலாம்? இது எப்படி ஞாபகம் வச்சலாம்னா இந்த எட்டு ஜீரோ அப்படின்ட்டு இருக்கு, எட்டு ஜீரோன்னு இருக்குது. இது வரைக்கும் ஏழு ஏழுனா எழுந்து போய் என்னென்ன பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். எட்டு ஜீரோன்னு இருக்குது. இப்போ நம்ம காதலினாவே நமக்கு நம்ம காதலினாவே காதலுக்கு வந்து கண் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களா, காதலிக்கு கண் இல்லை, காதலுக்கு கண் இல்லை மாரி கண்ணதாசன் தான் காதலினாவே. சேர்மான் காதலி அப்படிங்கிறது காதலி கூட சேர்றது எட்டாவது ஒரு விஷயமா இருக்குது, பெரிய ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளே சுற்றுற போல் இருக்குது அப்படின்னு நான் வச்சுங்க. எட்டாவது விஷயம்னா எட்டு ஜீரோ. சரிங்களா? இந்த இந்த வட்டம் ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளே சுற்றிட்டு இருக்க மாரி தான் இருக்கும். சரிங்களா? காதலி கூட சேராமல் இருக்குது, அது சேர்மான் காதலி சேர்றது வந்து கண்ணதாசனுக்கு ஒரு எட்டாவது காரியமாக இருந்துச்சு.
அப்போ எட்டு ஜீரோ நான் வச்சுங்க. எட்டு எண்பத்தி ஒன்று ராமலிங்கம் அப்படின்னா யார் சொன்னால் எழில் முதல்வன். நான் shortcut கொடுத்தேன் இல்லையா, எழில் முதல்வன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எழுதிங்க. இந்த ராமலிங்கம் பக்கத்தில் எழில் முதல்வன் எழுதிங்க. நம்ம அர்ஜுன் படம் shortcut சொன்னால் முதல்வன். முதல்வன் என்ன பண்ணார்? சில எட்டாவது உயரத்துக்கு ஒருத்தவன் தமிழ்நாடு வந்து புதுசாக மாற்றினது ஒரே ஒரு ஆள் கேட்டினா அந்த ஒரு நாள் முதல்வர் அப்படின்னா எட்டு ஒன்று. சரிங்களா? அப்போ எட்டாவது உயரத்துக்கு கொண்டு போனது புதிய தமிழ்நாடாக மாற்றினது யாருன்னு கேட்டால் அந்த ஒரு ஆள் தான். அந்த ஒரு ஆள் தான் முதல்வன், எட்டு ஒன்று. சரிங்களா? ராமலிங்கம் அப்படின்னா ப்ராக்கெட்டில் எழில் முதல்வன் போட்டுங்க. டென்த்து புக்கில் கூட நம்ம படிச்சிருக்கோம் எழில் முதல்வன். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து ராமையா. ராமையா அப்படின்னா மணிக்கொடி. சரி, எட்டாவது உயரத்துக்கு சில ராமையா வந்து கொடி ஏற்றுறாரு நான் வச்சுங்க. எட்டாவது உயரத்துக்கு கொடி ஏற்றுறாரு. கொடினாவே ரெண்டு எழுத்து கொடி. சரிங்களா? எட்டாவது உயரத்தில் கொடி வந்து எழுத்தணும். கா ரெண்டு வேளை காலைல ஏற்றணும், ரெண்டு ஈவினிங் வந்து அந்த கொடி இறக்கி கீழே கட்டிடணும், அழுத்தணும் அப்படிங்கிறது ரெண்டு வேளை இருக்குது. கொடினாவே ரெண்டு. எட்டாவது உயரத்துக்கு கொடி பறக்க வைக்கிறாரு யார்? ராமையா, ராமு அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் எண்பத்தி மூணு இந்த சிதம்பரத்தில் போயிட்டு சிதம்பரம் ரகசியம் சொல்லுவாங்க இல்லையா? சரிங்களா? கண்ணுக்கு எட்டாவது மாரி, யார் கண்ணுக்கு எட்டாவது மாரி சிதம்பரத்தில் ரகசியமாக மூணு முடிச்சு போட்டு கல்யாணம் பண்ணாங்க. சில யார்? பாரதியும் ரகுநாதனும் அப்படின்னு நான் வச்சுங்க. ரகுநாதன் பாரதி, ராகு ரகுநாதனும் பாரதியும் கண்ணுக்கு யார் கண்ணுக்கும் எட்டாதபடி சில போய் சிதம்பரம் கோயிலுக்கு போயிட்டு மூணு முடிச்சு போட்டு கல்யாணம் பண்ணாங்க. ரகுநாதன்னாவே சிவன், சிவன்னாவே மூணு அப்படின்னு நான் வச்சலாம். சிதம்பரம் சிவன், சில மூணு போட்டு பட்டை போடுவாங்களே அதுமாரி ரகசியமாக போய் மூணு முடிச்சு போட்டு கல்யாணம் பண்ணது யார் கண்ணுக்கும் எட்டாமல் கல்யாணம் பண்ணது யார்? ரகுநாதன் பாரதி அப்படின்னு நான் வச்சலாம். சிதம்பரம் அது ஒரு ரகசியமாக பண்ணாங்க, சிதம்பரம் ரகசியம். சரி, நெக்ஸ்ட்டு எண்பத்தி நாலு அப்படின்னா லட்சுமி. சரிங்களா? லட்சுமி ஆறும் காவேரி ஆறு அப்படின்னு நான் வச்சுங்க. லட்சுமி ஒரு காவேரியை போல். லட்சுமி ஆறும் காவேரி ஆறும் நாலு திசையிலும் கலந்தாலும், சரிங்களா, நாலு திசையிலும் போய் கலந்தாலும் ஒன்றோட ஒன்று ஒரு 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 தண்ணி இன்னொரு தண்ணி கூட கலக்காமல் இருக்குது அப்படின்னு நான் வச்சுக்கலாம். சரிங்களா? இது ஒரு எட்டு நாலு அப்படின்னா சரிங்களா, அதாவது எட்டிய தூரத்தில் இருந்தாலும் அந்த நாலு எட்டு நாலு திசையில் எட்டு தூரத்தில் இருந்தாலும் இந்த லட்சுமி ஆறும் காவேரி ஆறும் ஒன்றோட ஒன்று கலக்காது நான் வச்சுங்க. ஓகேங்களா? ஒன்றோட ஒன்று கலக்காது. ஆனால் எட்டு தூரத்தில் தான் இருக்குது. எட்டு நாலு, எட்டில் பாதி நாலு. சரி, நாலு ஆறுனா இந்த காவேரி ஆறுனாவே தெரியும், லட்சுமி அப்படிங்கிறது வந்து ஒரு காவேரியை போல். சரிங்களா? இது வந்து எட்டு தூரத்தில் இருந்தாலும் நாலு திசையிலும் தண்ணியெல்லாம் கலந்துருந்தாலும் ஒரு தண்ணி இன்னொரு தண்ணி கூட கலக்காமல் இருக்கும். அதை காவேரி ஆறு லட்சுமி ஆறு நான் வச்சுக்கோ. எட்டு நாலு. எண்பத்தி அஞ்சு எண்பத்தஞ்சுனா ஞான சம்பந்தன் எழுதிய கம்பன் புதிய பார்வை. கம்பன் புதிய பார்வை. சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா எட்டு அஞ்சு இருக்கு இல்லையா? ஞானம் அடையணும் அப்படின்னா ஒரு எட்டாத விஷயம். சில ஒரு புதிய பார்வை வந்து ஒரு கம்பன் பார்த்தா நீ என்னது அஞ்சாத அப்படின்னு நான் வச்சுங்க. ஒரு புதிய பார்வை வந்து கம்பன் பார்த்தா நீ அஞ்ச தேவையில்ல. இப்போ திடீர்னு ஒரு ஞானம் உள்ளவன் இல்லை கம்பனோ ஒரு புதிய பார்வை உங்களை பார்க்கணும்னு வச்சுங்க. சொல்லுவாங்க இல்லையா, சம்மந்தமே இல்லாமல் என்ன சம்மந்தமே இல்லாமல் ஒரு புதிய பார்வை பார்க்குற அப்படின்னா புதிய பார்வை பார்த்தா கூட நீ அஞ்சக்கூடாது. சில நீ எட்டாவது உயரத்துக்கு வளர்ந்து போயிட்டே இருக்கணும். சில யாராச்சும் ஒன்று மிரட்டுறாங்க போகிறனா கூட நீ புதிய பார்வை பார்த்தா கூட நீ பயப்பட தேவையில்ல அப்படின்னா எட்டு அஞ்சு புதிய பார்வை பார்த்தா யாரும் அஞ்சாதீங்க, சம்மந்தமே இல்லாத பார்ப்பாங்க, அஞ்சாதீங்க. எட்டு அஞ்சு அப்படின்னு நான் வச்சுங்க shortcut டுக்காக. ஏன்னா ஒரு ஒரு இருபது வருஷத்தை வந்து ஒரே வீடியோவில் உங்களை மனசில் நிறுத்துறதுங்கிறது பெரிய விஷயம் தான். இருந்தாலும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி முழுசாக உங்கள் மைண்டில் கொண்டு போய் சேர்க் பண்ணி எனக்கு நம்பிக்கை இருக்குது. இப்போ நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள் பாருங்கள்.
சம்மந்தமே இல்லாமல் பார்த்தா அஞ்சாத லட்சுமி அது வந்து நாலு பக்கமும் கலந்தாலும் காவேரர் கலக்கலை. நாலு எண்பத்தி நாலு. மூணு முடிச்சு போட்டு கல்யாணம் பண்ணது சிதம்பரம் கோயில். அவ்வளோதான். இப்போ புரியுதா? ராமையா அப்படிங்கிறது கொடி ஏற்றுறாரு, கொடினா ரெண்டு எண்பத்தி ரெண்டு. புதிய ஒரு நடைனாவே புதிய தமிழ்நாடு மாற்றுறது ஒரு ஆள் தான், ஒரு நாள் முதல்வர் எண்பத்தி ஒன்று. கண்ணனும் வந்து எட்டாவது காரியம் கண்ணனும் அந்த காதலியும் சேர்றது வந்து கண்ணதாசன் எட்டு ஜீரோ. ஜானகிங்கிறது நவமி அன்றைக்கி தான் பண்ணுவார். நவமணினா நயன்தாரா நயன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். வைத்தியம் பண்ணுவார் ஜானகி அப்படின்னு புரியுது இல்லை? ஈஸியாக தான் புரியும், ஒன்றும் பயப்படாதீங்க சரிங்களா? பதட்டப்படாமல் அழகாக கேளுங்க, நல்லா ஞாபகம் இருக்கும். சுப்பிரமணியன் காணா, சுப்பிரமணியன் காணா அப்படின்னா ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். சுப்பிரமணியன் ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறார் தனியாக சரிங்களா? அதில் யாருமே வந்து சேரல ஞாபகம் வச்சுக்க. எட்டு ஆறு சரிங்களா? இவர் என்ன பண்ணுறாரு, யாரு கூட வந்து நம்ம எட்டாவது உயரத்துக்கு போக முடியலன்னு சொல்லிட்டு சுப்பிரமணியன் தனியாக ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. அதில் யாருமே வந்து சேரல. எண்பத்தி ஆறு அப்படின்னு வச்சுங்க. யாருமே வந்து சேரல. சுப்பிரமணிய இயக்கத்துக்கு தனியாக இலக்கியன்னு ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறார். யாருமே வந்து சேரல. எண்பத்தாறு. ஏற்கனவே சொல்லிருக்கேன், சூரியன்னா ஆதவன் சரிங்களா? முடிஞ்சுங்களா? இந்த சுந்தரம் இருக்கு இல்லையா, ஒரு நிமிஷம். இந்த சுந்தரம் அப்படின்னா பிராக்கெட்டில் என்ன போட்டுக்கிறீங்கன்னா, இந்த சுந்தரம் அப்படின்னா ஆதவன் பிராக்கெட்டில் போட்டுங்க. ஏற்கனவே சொல்லிருக்கேன், எழில் முதல்வன் அப்படின்னா ராமலிங்கம், ஆதவன் அப்படின்னா ஆதவன்னா யாருங்க? ஆதவன்னா சுந்தரம்னு சொல்லி அவருடைய இயற்பெயர் சரிங்களா? ஆதவன், ஆதவன் போட்டுங்க. ஆதவன்னாவே என்ன வரும்? முதல்ல இரவு வரும். அந்த இரவு முடிஞ்ச பிறகு காலைல ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்கு ஆதவன்னா சூரியன் வரும். ஏழு டு எட்டு, அதை ஏழு ஏழு எட்டு, அதில் படத்தில் நடித்த நயன்தாரா ஏழு எட்டு ஒம்பது இப்படி வரும். சி ஏழு எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சரிங்களா? இரவு வந்த பிறகு காலைல ஆதவனா சூரியன் வருது. எத்தனை மணிக்கு? ஏழு மணிக்கு வரும். ஏழு டு எட்டுக்குள்ளே வந்துடும். அப்புறம் ஒம்பது மணி நேரம் ரொம்ப வெயிலாக இருக்கும். அதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து எண்பத்தி ஒம்பது பாருங்கள், எண்பத்தி எட்டு பாருங்கள். குழந்தைசாமி, குழந்தை ச குழந்தை ஒரு குழந்தை வந்து பூமியில் பிறந்தாவே அது எப்படி வாழும் அப்படின்னா எட்டு எட்டாக உன் வாழ்க்கையை பிரிச்சுக்கோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும் சரிங்களா? மூணு எட்டு இருபத்தி நாலு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு எட்டு எட்டாக உன் வாழ்க்கையை பிரிச்சுக்கோ அப்படின்னு. குழந்தை ஒன்று வாழுது அப்படின்னா அந்த குழந்தைக்கு எப்படி சொல்லித் தரணும்? குழந்தை வாழ்கிறதுக்கு எட்டு எட்டாக உன் வாழ்க்கையை பிரிச்சுக்கோன்னு சொல்லி குழந்தைக்கு சொல்லிக் கொடு. ரஜினி பாட்டு கூட சொல்லிட்டு எண்பத்தி எட்டு குழந்தை ச குழந்தை சாமி எழுதிய வாழும் வல்லவன். சில ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எண்பத்தெட்டு. எண்பத்தி ஒம்போதில் ராமாமிர்தம் லாசா சிந்தா நதி, லாசா ராமாமிர்தம் வந்து சிந்தா நதி அப்படிங்கிற நூலுக்கு சாகித்ய அகாடமி கொடுத்துருக்காங்க. எட்டு ஒன்பது. இது எப்படி ஞாபகம் வச்சலாம்னா, இப்போ எட்டாவது உயரத்தில் இருக்குது அமிர்தம், எட்டாவது உயரத்தில் அந்த அமிர்தம் இருக்குது. அந்த அமிர்தத்தை கை வச்சு என்ன பண்ணுது? சிந்தக்கூடாது சரிங்களா? சிந்தாத அப்படின்னு சொல்லிட்டு நயன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சலாமா? எட்டாவது உயரத்தில் அமிர்தம் இருக்குது. அந்த அமிர்தத்தை நம்ம என்ன சிந்தாமல் எடுக்கணும் நயன்தாரா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். எட்டு ஒம்பதுன்னா என்னது? சிந்தா நதி ராமாமிர்தம், அமிர்தம் ராமாமிர்தம் சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நைன்ட்டினா சொல்லியிருக்கேன். நைன்ட்டினா என்ன சொல்லியிருக்கேன்? நைன்ட்டி கிட்ஸில் எல்லாத்தையும் தெரிஞ்ச படம் சமுத்திர படம், சரத்குமார் படம். அதில் பலாப்பழம் வாழைப்பழம் எல்லாமே அந்த தங்கச்சி கொண்டு போங்க. வேரில் பழுத்த பழம் சரி. இப்போ தொண்ணூறு வரையும் நம்ம முடிச்சிருக்கோங்க. தொண்ணூறு வரையும் முடிச்சிருக்கோம். அடுத்துல பார்ட் த்ரீ வீடியோ உங்களுக்கு வேணும்னா கீழே கரெக்டாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி விட்டு ஒரு சப்போர்ட் பண்ணி விட்டால் தான் அடுத்த வீடியோ உங்களுக்கு போகிறதுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு எனர்ஜி ஒரு பூஸ்டிங்காக இருக்கும். ஓகேங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ தொண்ணூறு வரையும் கொடுத்துருக்குமா? தொண்ணூறு வரையும் கொடுத்துருக்கோம். தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து அடுத்த ஒரு இருபது shortcut டு ரெண்டாயிரத்து பதினொன்று வரையும் அடுத்த இருபது இயர் shortcut டு அடுத்த வீடியோ பதில் பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு shortcut சொல்லிட்டுங்களா? ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூறு வரையும் நம்ம முடிச்சுக்கிறோம். நைன்டி கிட்ஸுங்கிறது சமுத்திரம் படம், சரத்குமார் படம். சில எட்டாவது உயரத்தில் அமிர்தம் இருக்குது. அது கீழே எடுத்து போய் டச் பண்ணால் சிந்து, சிந்து நதி. சரியா? நதினாவே நயன்தாரா. சரிங்களா? சிந்தாமல் எடு நயன்தாரா அப்படின்னு நான் வச்சுங்க. நதி நயன்தாரா அப்படின்னு நான் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு நயன்னா எட்டு நயன். குழந்தை சாமிக்கு எட்டு எட்டாக வாழ கற்றுக் கொடுங்க, எட்டு எட்டு. சுந்தரம்னாவே என்னது? ஆதவன். ஆதவனாவே சூரியன். முதல்ல இரவு வந்த பிறகு ஆதவன் சூரியன் வரும். ஏழு டு எட்டு மணிக்குள்ளே வரும். ஏழு எட்டு இப்படி போடுங்க. சரிங்களா? சுப்பிரமணி வந்து எட்டாவது வளர்ச்சி அடையணும்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. அந்த ஒரு இயக்கத்தில் யாருமே சுப்பிரமணிய இலக்கியத்தில் யாருமே சேரல. எட்டு ஆறு. சரி, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து சம்பந்தம். புதிய பார்வை வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தவங்க பார்த்தாங்கன்னா அஞ்சாதீங்க, அதை எட்டு அஞ்சு. நீங்கள் எட்டாவது வரத்துக்கு நீங்கள் வளர்ந்தா வருவீங்க, யாரும் பயப்படாதீங்க. நெக்ஸ்ட் எட்டு நாலு. லட்சுமி என்பது என்ன என்னதான் காவேரி ஆறு எட்டாவது வளர்ச்சி அடைஞ்சாலும் லட்சுமி கூட வந்து கலக்காமல் நாலு திசையிலையும் இப்போ கலந்து கலக்காமல் இருக்குது. அது எட்டு நாலு அப்படின்னு நான் வச்சுங்க. நாலு திசையிலையும் போய் கலக்குது, கடலில் போய் கலக்குது, இருந்தாலும் கலக்கலை அப்படின்னு நான் வச்சுக்கணும். இது ரெண்டு தண்ணி வந்து கலக்கலை அப்படின்னு. சிதம்பரம் ரகுநாதன். சிதம்பரம்னாவே கோயிலில் போய் மூணு முடிச்சு போயிட்டு கல்யாணம் பண்ணிங்களா பாரதி ரகுநாதன், அது எட்டு மூணு, அது எட்டாவது ரகசியம் அப்படி மாதிரி. நெக்ஸ்ட்டு எட் யார் கண்ணுக்கு எட்டாம போய் தான் அந்த கல்யாணம் பண்ணாங்க, மூணு முடிச்சு போட்டு எட்டு மூணு. யார் கண்ணுலையும் யார் கண்ணுலையும் எட்டலை. நெக்ஸ்ட்டு ராமையா அப்படின்னு சொல்கிறார். ராமு கொடி மணி கொடி எல்லாமே ரெண்டு ரெண்டாக வரும். கொடி வந்து ஏற்றுறாங்க எண்பத்தி ரெண்டில். நெக்ஸ்ட்டு புதிய ஒரு நாடு, புதிய தமிழ்நாடு உருவாக்குனது ஒரு ஆள், ஒரு நாள் முதல்வர் எட்டு ஒன்று. ராமலிங்கம்னாவே எழில் முதல்வன் போட்டிங்க, எழில் முதல்வன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு கண்ணதாசனாவே எட்டாவது விஷயம். கண்ணன் வந்து ச காதில் கூட சேர்றது வந்து எட்டாவது ஒரு பெரிய வட்டமாக இருக்குது, எட்டு வட்டம். எழுபத்தொம்போதுன்னா என்னது? சில எழுந்து அப்படின்னு சொன்னாங்க. எழுந்து நவமி அன்றைக்கி தான் மருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகிக்கு ஒரு குறிக்கோள் இருக்குது. அப்போ தான் அந்த வைத்தியம் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? ஃபஸ்ட்டில் என்ன சொன்னேன்? பார்த்த சாரதி. சில எழுந்து எழுந்து போய் ஒரு வீதியை பார்த்தா அந்த ஒரு வீதியும் மோசமாக இருக்குது. ஒரு வீதி அப்படின்னா ஒன்று எழுபத்தொன்று நான் வச்சுக்கலாம். ஜெயகாந்தன் விஜயகாந்தனுக்கு வந்து சில நேரங்களில் எழுந்திருக்க முடியாது, சில மனிதர்கள் ஹெல்ப் பண்ணுறாங்க. அதில் முக்கியமான மனிதர்கள் எழுந்திருக்க முடியாத டைமில் ரெண்டு ரெண்டு பசங்க தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏழு ரெண்டு. எழுபத்தி மூணுனா எழுந்து போய் மூணு வேளையும் நீர் ஊற்றணும். அந்த மூணு மூணு ஏரியாவுக்கு என்னென்னா வேறு தண்டு இலை எழுபத்தி மூணு ஊற்றுனது ராஜம் கிருஷ்ணன் கிருஷ்ணன். சரிங்களா? திருநாவுக்கரசர் வந்து எழுந்து நாலு மணிக்கே திருக்குறள் நீதியை படிப்பார். எழுந்துனா ஏழு, நாலு மணிக்கு படிப்பார்னா நாவால் படிப்பார், ஏழு நாலு. எழுபத்தஞ்சு முக்கால் வயசு பேர் வந்து தற்கால தமிழ் சரியாக படிக்கலன்னா முக்கால் பேர் முக்கால் வயசு பேருக்கு தண்டனை கொடு. எழுபத்தஞ்சுனா முக்கால் வயசு. சில எழுபத்தி ஆறு அப்படின்னு யாருக்குமே வழங்கப்படவில்லை. ஏழு ஆறு. எழுந்துவான்னு சொன்னால் யாரும் எழுந்து வரல, அப்போ யாருக்குமே கொடுக்கல. எழுபத்தாறு சாகித்ய அகாடமி. அதுமாரி ஏழு ஏழு எழுந்து போய் பார்த்தா ஏழரை என்னென்னா இந்திரா காந்தி. இந்த இந்திரா காந்தி சொன்ன சொன்னேன். இந்திரா காந்தி வந்து குருதி போன தமவனுக்கு குருதி ரத்தம் வந்து ஆக்சிடென்ட்டில் இறந்து கிடக்கிறாரு அப்படின்னு நான் வச்சு சொன்னேன். குருதி. ஓகேங்களா? எழுபத்தி ஏழு. எழுபத்தி எட்டுனா வள்ளிக்கல்லன். சரி, எழுந்திரிக்காமல் கை வலிக்க புதிய கவிதை வந்து கண்ணன் வள எழுதினால தான் வளர்ச்சி பெற்றது. இப்போ எட்டாவது வளர்ச்சி பெற்றது ஏழு எட்டு. எழுந்திருக்காமல் எழுதுனால எட்டாவது வளர்ச்சி. அவ்வளோதான், முடிஞ்சுங்களா? அவ்வளோதான். இப்போ நான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்குறேன், ஆன்சர் பண்ணுங்கள். சரி, நல்லா உங்களுக்கு ஈஸியாக தான் உங்களுக்கு புரியும். உங்களுக்கு கொஸ்டின் கேட்குறீங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் சொல்லுங்கள். கண்ணதாசன் அவர்களுக்கு எந்த நூலுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கொடுத்தாங்க, எந்த ஆண்டு? கண்ணதாசன் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஆதவன் அவர்களுக்கு எந்த நூல் எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி கொடுத்தாங்க? நெக்ஸ்ட் சமுத்திரம் அவர்களுக்கு எந்த ஆண்டு எந்த நூலுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கொடுத்தாங்க? நெக்ஸ்ட்டு வந்து வள்ளிக்கண்ணன் அவர்களுக்கு எந்த ஆண்டு எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது கொடுத்தாங்க? ஜெயகாந்தன் அவர்களுக்கு எந்த ஆண்டு எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது கொடுத்தாங்கன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் முக்கியமான கொஸ்டின், கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சி நம்புறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காம ஒரு லைக் பண்ணி இந்த வீடியோ போது அழகாக மடிச்சு முடிச்சு விட்ருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ போல சூப்பர் அழகாக சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றிங்க.